என்பதிலே பெருமகிழ்ச்சி கொள்கின்றோம். நான் நேற்றைய தினம் இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியவில்லை, ஆனால் கேள்விப்பட்டேன், ஏறக்குறைய 200 பேர் கலந்து கொண்ட ஒரு மாநாடாக இந்த பயிலரங்கு நடந்திருக்கிறது. அதே போல இன்றைக்கும் ஏறக்குறைய அதே அளவிற்கு ஒரு பகுதி அளவிற்கு மாணவர்கள் நிறைந்த ஒரு இளம் தலைமுறை நிறைந்த ஒரு அரங்காக அமைந்திருக்கிறது. இதை பற்றி கூட கல்லூரியுடைய தாளாளர் சொன்னார்கள், எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் அதில் ஈடுபாடு உள்ளவர்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனாலும் கூட இந்த அரங்கத்திலே வந்திருக்கக்கூடிய மாணவிகள் அவர்கள் நிச்சயமாக அவருடைய கருத்தை மறுக்கக்கூடிய முறையிலே, அதற்கு தீர்வு சொல்லக்கூடிய முறையிலே இவர்களெல்லாம் வருங்காலத்திலே சிறந்த படைப்பாளிகளாக கவிஞர்களாக உருவாவதற்கு இந்த பட்டறை உதவும். கவிதைகளை படிப்பதற்கான ஒரு ஆர்வத்தை, ஒரு ஈடுபாட்டை, ஈர்ப்பை இது ஏற்படுத்தும் என்பதில் எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. நிச்சயமாக அது உங்களுடைய கல்லூரிக்கும் பெருமையை தேடித்தரும். அந்த முறையில நீங்கள் எல்லாம் சிறந்த ஒரு படைப்பாளிகளாக, கவிஞர்களாக, கதை எழுதுபவர்களாக, எழுத்தாளர்களாக மலர வேண்டும் என்பதுதான் இந்த பெருமன்றத்தினுடைய இந்த பயிலரங்கத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. இங்கே திறந்து வைக்கக்கூடிய தமிழன்பனுடைய ஈரோடு தமிழன்பன் அவருடைய படத்தை திறந்து வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை எனக்கு தந்திருக்கின்றார்கள். அதில் ஒரு வகையில ஈரோடுக்கும் எனக்கும் சம்பந்தம் இருக்கிறது. ஏனென்றால் நான் ஈரோட்டுக்காரன். என்ன காரணத்தினால என்னமோ கண்மணி இந்த பொறுப்பை என்னிடத்திலே கொடுத்திருக்கின்றார்கள். ஈரோடு தமிழன்பன் அவர்கள் இன்றைக்கு அவருடைய படத்திற்கு மேலே இருக்கக்கூடிய பாரதிதாசன் அவர்களிலே பாரதிதாசனுடைய பரம்பரையிலே வந்த ஒரு முக்கியமான நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில கவிஞர்களிலே அவர் ஒருவர். இன்னும் ஒரே ஒருவர் தான் மிச்சம் இருக்கிறார் என்று நினைக்கிறேன், கவிஞர் பொன்னடியான். கலியமூர்த்தி அவர்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன். ஏறக்குறைய அவருடைய தலைமுறையை சார்ந்த சுரதா போன்றவர்கள், முடியரசன் போன்றவர்கள், நிறைய கவிஞர்கள் மடிந்து விட்டார்கள். இன்றைக்கு நம்மிடத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த தமிழன்பன் அவர்கள், அவருடைய அற்புதமான கவிதைகள், அவருடைய அந்த வீச்சுமிக்க அந்த கவிதைகளை எல்லாம் ஆய்ந்த எங்களுடைய கோவையை சார்ந்த ஒரு பேரறிஞர், தமிழறிஞர் ஞானி, கோவை ஞானி என்பவர் சொல்லுவார், நோபல் பரிசு என்று அந்த நோபல் பரிசு இலக்கியத்துக்கு கொடுக்கின்றார்கள். அதிலே ஒரு 100 பேருடைய பெயரை எடுத்துக்கொண்டு அதிலே ஒரு 50 பெயர்களை நீக்கிவிட்டு மிச்சம் ஒரு 50 பெயர்கள் சேர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த 50 பெயரிலே ஒருவராக வரக்கூடிய உலக கவிஞர்கள் அதிலே தகுதி பெற்றவர் தமிழன்பன் என்று கோவை ஞானியுடைய மதிப்பீடு என்பதனை இந்த நேரத்திலே சொல்ல விரும்புகிறேன்.
இன்றைக்கு தமிழகத்திலே கவிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள் அனைவரும் கொண்டாடக்கூடிய ஒரு மகத்தான ஒரு கவிஞர் நம்மிடத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள், வண்ணதாசன் அவர்கள். அவருடைய அற்புதமான ஒரு வரியை இங்கே நம்முடைய தோழர்கள் அங்கே போட்டிருக்கின்றார்கள். வண்ணதாசனுடைய கவிதைகளை படியுங்கள், மனதை பண்படுத்திக் கொள்ளுங்கள், மனதை பண்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற அற்புதமான ஒரு வரியை. இது ஒரு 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 இலக்கியத்தினுடைய ஒரு நோக்கு, ஒரு லட்சியம். அந்த லட்சியத்தை இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு கவிஞர்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இன்னைக்கு இளம் கவிஞர் சகனா சரிசமமாக இந்த மாபெரும் கவிஞரிடத்திலே அமர்ந்திருக்கின்றார்கள். அவரிடத்திலே எவ்வளவு அன்புடனும் பாசமுடனும் அவர்கள் பேசுகின்றார்கள் என்கின்ற போது எந்த விதமான ஒரு கர்வமோ அகம்பாவமோ இல்லாத அளவிற்கு அவர் பழகுகிறார் என்று சொல்லுகின்ற பொழுது, இன்னைக்கு சாகித்ய அகாடமி அவருடைய சிறுகதை நூலுக்காக, ஒரு சிறு இசை என்கின்ற நூலுக்காக வழங்கியிருக்கிறது மட்டுமல்ல, அவருடைய கவிதைகளுக்காகவும் வழங்கக்கூடிய தகுதி படைத்த ஒரு மகத்தான கவிஞர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். அவருடைய தந்தையாருடன் பணியாற்றிய பெருமை எனக்கு இருக்கிறது என்று இந்த நேரத்திலே பணியுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தாமரை என்கின்ற எழுத்து இதழினுடைய பொறுப்பாசிரியராக 1970களிலே சென்னையிலே தி.க.சி அவர்கள் சோவியத் நாடு அலுவலகத்திலே பணிபுரிந்த போது, நான் ஒரு முழு நேர ஊழியராக சென்னையிலே பாலன் இல்லத்திலே இருந்த பொழுது அந்த தாமரைக்கு வந்திருக்கக்கூடிய கட்டுரைகளையும் கவிதைகளையும் இலக்கிய படைப்புகளை எல்லாம் கொண்டு சென்று அவருடைய தந்தையார் இடத்திலே கொடுத்து அவற்றை அவர் பரிசீலித்து அவருடைய முடிவின்படி அந்த கட்டுரைகள் தாமரையிலே வெளிவருவது. அந்த தாமரை வெளிவந்த அந்த 10-15 ஆண்டுகள் அவருடைய பொற்காலமாக இன்றைக்கு இருக்கிறது. ஏனென்றால் இப்படிப்பட்ட இளம் கவிஞர்களை எல்லாம் உருவாக்கிய ஒரு பரம்பரையை உருவாக்கிய தி.க.சி அவர்கள், அவருடைய தந்தையார் அவர்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பரம்பரையிலே வந்திருக்கக்கூடிய அவர்கள் ஒரு மாதத்துக்கு முன்பாக நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம் நடத்திய ஒரு நூலக வார விழாவிலே ஒருவர் பேசினார். அவர் ஒரு சிறந்த கவிஞர், ஒரு சிறுகதையாளர், ஒரு கல்லூரி பேராசிரியர். ஆனால் அவர் சொன்னார், நான் ஆரம்ப காலத்திலே ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அந்த கவிதையை படித்துவிட்டு எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அது வேறு யாரிடத்திலும் இல்லை, கவிஞர் வண்ணதாசன் அவரிடத்திலிருந்து வந்தது. என்னுடைய கவிதையை படித்துவிட்டு மிக அற்புதமான கவிதை என்று அதை பாராட்டி அதற்கு ஒரு தலைப்பு வை என்று அது ஒரு பாட்டியின் தண்டட்டி என்கின்ற பெயரை அவர்கள் குறிப்பிட்டார்கள் என்று சுடலைமுத்து என்கின்ற அந்த பேராசிரியர் குறிப்பிட்டார். உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா நான் தெரியல. கோவையிலே அவர் பேராசிரியராக வேலை செய்கிறார் சுடலைமுத்து.
அது அவருடைய உங்களுடைய தூண்டுதல் காரணமாக இன்றைக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு கவிஞராக, எழுத்தாளராக அவர் மலர்ந்திருக்கின்றார் என்று கேட்கின்ற போது எத்தனை அப்படிப்பட்ட படைப்பாளிகளை, எழுத்தாளர்களை, கவிஞர்களை அவர் ஊக்குவித்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே தமிழன்பனுடைய படம் திறப்பு விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய நேரத்திலே அவர் எப்படிப்பட்ட கவிஞர் என்பதை பற்றி நான் அடையாளப்படுத்துவதற்கு ஏற்கனவே ஒருவர் அருமையான ஒரு கவிதையை படித்தார். அவருடைய கவிதைகளில் சில முக்கியமான கவிதைகள் எது வள்ளுவம், அந்த வள்ளுவம் என்கின்ற வணக்கம் வள்ளுவ என்கின்ற அவருடைய நூலுக்காகத்தான் சாகித்ய அகாடமி கிடைத்திருக்கிறது. நம்முடைய கவிஞர் முஸ்தபா அவர்கள் வள்ளுவரிடத்திலே இருக்கக்கூடிய அவருடைய முரண்பாட்டையும் கூட சுட்டிக்காட்டினார் தன்னுடைய உரையிலே. அதை போல நம்முடைய கவிஞர் தமிழன்பன் அவர்களும் வள்ளுவரை அவருடைய பெருமையை ஏராளமாக சொல்லக்கூடிய அதே நேரத்திலே அவரிடத்திலும் இருக்கக்கூடிய அந்த கேள்விகளை அதை முன்வைத்து இந்த கவிதையை எழுதியிருப்பார். நீங்க வாங்கி படிக்கணும். இது ரொம்ப காலத்துக்கு முன்பு வந்த அந்த 2020 என்று நினைக்கிறேன், அது 20க்கு முன்பாக இருக்கும். அந்த கவிதையிலே அவர் பல கேள்விகளை வள்ளுவருக்கே கேட்டிருப்பார். ஆனால் அவருடைய உண்மையான வள்ளுவனுடைய அடிப்படை என்ன என்று சொல்லுகின்ற போது, பசித்தவன் வயிற்றில் பற்றி எரியும் நெருப்பாம் நெருப்பிடம் படைத்தவன் முகவரியை கொடுத்து பாதகமில்லை தாக்கு என்று அனுப்புகிறது வள்ளுவம். பசித்தவன் வயிற்றில் பற்றி எரியும் நெருப்பிடம் படைத்தவன் முகவரியை கொடுத்து பாதகமில்லை தாக்கு என்று அனுப்புகிறது வள்ளுவம். அப்படின்னா இறைவனாக இருந்தாலும் கூட இந்த பசி கொடுமை உலகத்திலே வறுமை இருக்கிறது சொன்னால் அதற்கு எதிராக போராடு என்று அந்த ஒரு போர்க்குரலை எழுப்பிய வள்ளுவன் என்று சொல்லி அந்த போர்க்குரலை எழுப்பிய இந்த தமிழன்பனை போன்றவர் தான் அவருடைய சக தோழராக விளங்கி மறைந்த மகத்தான கவிஞர் இன்குலாப் அவர்கள். அந்த இன்குலாபினுடைய ஒரு அற்புதமான கவிதையை அங்கே சுவற்றிலே நம்ம தோழர்கள் பதித்திருக்கின்றார்கள். காலிலே நீ செருப்பை போட்டுக்கொண்டு நடக்காத என்று சொன்னால் அவனுடைய தோலை உரித்து செருப்பாக்கி நட என்று சொல்லி ஒரு போர்க்குரலை எழுப்பியவன் நம்முடைய இன்குலாப் கவிஞர். அப்படிப்பட்ட ஒரு போர் முழக்கமான கவிதைகளை எழுதி தமிழ்நாட்டிலே தமிழ் உணர்வை, தமிழ் மக்களுடைய உரிமைகளுக்காக கவிதை எழுதியவர். அவருடைய இரண்டு கண்களாக தமிழையும் பகுத்தறிவையும் கருதி தன்னுடைய கவிதைகளை படைத்தவர். இந்த தமிழ் மண் கவிதை உலகத்திற்கு பல்வேறு வகையான கவிதை வகைகளை, குறிப்பாக வானம்பாடி கவிஞர்களுடைய அந்த புது நடை, புது கவிதையை அந்த நடையிலே மட்டுமல்லாமல் பல்வேறு உலக கவிதைகள், ஜப்பானிய கவிதையை ஹைக்கு என்று சொல்லுவார்கள், சென்றி என்று சொல்லுவார்கள். இப்படிப்பட்ட பல வகைமைகளை எல்லாம் தமிழுக்கு தந்தவர். அதே போல உலகத்தினுடைய புரட்சிகரமான கவிஞர்கள் பாப்லோ நெருடா, சிலி நாட்டினுடைய மகத்தான கவிஞர், வால்ட் மிட்மன் என்கின்ற கவிஞர், அவர்களையெல்லாம் தமிழுக்கு தந்தவர். இப்படி உலகத்தினுடைய ஒரு கவிதைகளை எல்லாம் நமக்கு தந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நமக்கு வழிகாட்டியாக விளங்கிய அவர்கள் மற்றொரு கவிதையிலே சொல்லுவார், உலகனாய் இருக்கும் நான் நிச்சயமாக இந்தியன், உலகத்தை நான் நேசிக்கிறேன், உலக மனிதனாக இருப்பேன், அதே நேரத்திலே நிச்சயமாக இந்தியன், அதைவிட சத்தியமாக தமிழன் என்று இந்த உலகம் இந்தியன் தமிழன் என்பதனை அதை வரிசைப்படுத்தி சொல்லுவார். அதை போல இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை அழகாக சொல்லியிருக்கிறார். தமிழனாய் இருப்பதற்கு தடை போட்டால் இந்தியனாக தொடர்பு பற்றி சிந்திக்க வேண்டி வரும். தமிழ்நாட்டிலே இது ஒரு பிரச்சனை இன்றைக்கு. ஏன்னா தமிழ் மொழிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு சோதனை. இன்னைக்கு தமிழ்நாட்டில தமிழுக்காக, நம்முடைய நாகரிகத்துக்கு, பண்பாட்டுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மாநில அரசுக்கு நிதி தர மறுக்கிறார்கள். 3500 கோடி ரூபாய் நிதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ஆரம்ப பள்ளிகளை நடத்துவதில் சிரமம் இருக்கிறது என்று நாம முதல்வர் அவர்கள் மீண்டும் மீண்டும் கடிதம் எழுதி கொண்டிருக்கின்றார். ஆனால் ஒன்றிய அரசு இதை பற்றி கண்டுகொள்ளவில்லை. இதை பற்றியான அற்புதமான அந்த கவிதை. அவை இப்படி அற்புதமான கவிதைகளை தந்து ஒரு போர் முரசாக இன்றைக்கு நம்மிடத்திலே வாழ்ந்து மறைந்திருக்கக்கூடிய தமிழன்பன் அவர்கள் மிகச்சிறந்த கவிஞர். குறிப்பாக கோவையினுடைய மண்ணிலே பிறந்த அந்த வானம்பாடிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு தமிழ்நாட்டினுடைய நெம்புகோல் கவிதைகளை நீங்கள் தர வேண்டும். சமூகத்தை புரட்டி போடக்கூடிய நெம்புகோல் தரக்கூடிய, தெம்புகோலை தரக்கூடிய கவிதைகள் கவிஞர்கள் யார் என்று கேட்டு புறப்பட்டார்கள் அவர்கள். அந்த கவிஞர்களுடைய வரிசையிலே ஒரு முக்கியமான கவிஞராக இருந்த ஈரோடு தமிழன்பன் அவருக்கு இந்த நேரத்திலே தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பிலே இந்த நேரத்திலே படத்திறப்பு விழா நடத்தி அவருக்கு அஞ்சலியை செலுத்துவோம். அவருடைய அந்த மிகச்சிறந்த கருத்துக்களை உள்வாங்கி நாம் முன்னேறுவோம், முன்னெடுப்போம் என்று சொல்லி நன்றி தெரிவித்து முடிக்கிறேன்.